வணக்கம் நண்பர்களே. வெயிலின் தாக்கம் சொல்ல முடியாத அளவுக்கு மிக கொடூரமாக ஆரம்பிச்சிருக்கு. எடுத்த எடுப்புலேயே கோடை காலம் இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் இரண்டு மாதங்கள் முழுமையாக இருக்கின்றன. அதிலும் அந்த அக்னி நட்சத்திரம் என்கிற சுட்டெரிக்கும் வெயில் காலம் வேறு இருக்குது. எப்படி வந்து சமாளிக்க போகிறோன்னு தெரில. இந்த கோடை வெப்பத்துக்கு இணையாக அரசியல் களமும் சூடு பிடித்திருக்கு. எல்லா இடங்களிலும் வந்து வேட்பாளர்கள், தலைவர்கள் பிரச்சாரம் வந்து சூடு பறக்க போயிட்டுருக்கு. அதில் குறிப்பாக சொல்லணுன்னா திமுக தலைவரும் இந்தியா கூட்டணியின் முக்கிய தூண்களின் ஒருத்தருமான மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சாரம் இதற்கு முன்பு எந்த தேர்தலிலும் இல்லாத அளவுக்கு மு க ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பிரச்சாரம் வந்து மிகுந்த நம்பிக்கையோடும் அழுத்தமாகவும் ஓங்கி ஒலிக்கும் வகையில் வந்து இந்த தேர்தலில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அது மிகையல்ல. ஏன்னா அவர் போகிற இடமெல்லாம் மக்கள் கூடுகிற விதம், அவர் பேச்சுக்கு கிடைக்கிற வரவேற்பு, இதையெல்லாம் பார்க்கும்போது மு க ஸ்டாலின் வந்து அந்த ஒரு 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 பாரதியாருடைய ஒரு வாக்கு தான், உள்ளத்தில் ஒளியுண்டாயின் வாக்கிலே ஒளி ஒளியுண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவர் ஒரு கவிதை எழுதியிருப்பார். உள்ளத்தில் சத்தியமோ நேர்மையும் இருந்தால் அந்த வார்த்தையில் சுத்தம் இருக்கும், அவ்வளோ நம்பிக்கை தெரியும் அது. ஸோ அந்த மாதிரி, ஏன்னா மக்களை தேடி போகிறாங்க, போகிறதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருந்தால் தான் தயங்காமல் வந்து மக்கள்கிட்ட போக முடியும். இல்லைன்னா ஜனங்க பிள்ளை முன்ன மாதிரி இல்லை, நேருக்கு நேராக கேள்வி கேட்பாங்க, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட ஓட்டு கேட்க வரேன்னே கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப தெளிவாயிட்டாங்க. அதனால் மு க ஸ்டாலின் வந்து நான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்துருந்தார். அது எல்லாமே வந்து முக்கியமான வாக்குறுதிகள் தான், மக்களை கவர்கிற வாக்குறுதிகள். அவற்றில் பெரும்பாலானவற்றை நிறைவேற்றிய தைரியம், அந்த ஒரு நேர்மையோடு வந்து மக்களை போய் சந்திக்கிறாரு. மக்கள்கிட்ட வந்து மோடியினுடைய அரசாங்கம், மோடியினுடைய பொய்களை வந்து வெளுத்து வாங்குறார். இது வரைக்கும் வந்து எந்த பிரதமரும் இந்த மாதிரியான ஒரு கடுமையான விமர்சனங்களை சந்திச்சிருக்க முடியாது. அப்படிப்பட்ட கடுமையான விமர்சனங்களை மோடி அரசு மீது முன்வைக்கிறாரு. இதை அவங்களால் எதிர்கொள்ளவே முடியல. பாஜகவால் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல், இந்த மாதிரியான விமர்சனத்தை அவங்களால் எதிர்கொள்ள முடியல. ஏன்னா பத்தாண்டுகள் முழுமையாக ஆட்சியில் இருந்தும் அவர்கள் செய்திருப்பது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. ஊழலுக்கு எதிராக நாங்கள் வேலை பார்க்கோம், நாங்கள்லாம் ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டே எந்த அளவுக்கு அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்கன்றதை தேர்தல் பத்திர அந்த ஊழல் வந்து அம்பலப்படுத்திருச்சு. சுப்ரீம் கோர்ட் வந்து ஒவ்வொரு நாளும் பாஜகவுடைய முகத்திரையை வந்து கிழிச்சிக்கிட்டே இருக்காங்க. டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிற பேரில் பண மதிப்பிழப்பு செஞ்சிங்களே, இதனால் நீ சாதிச்சது என்ன அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு பிவி கனகரத்னா அவர்கள் வந்து கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு வந்து இவங்க யாராலுமே பதில் சொல்ல முடியல. நீ என்ன சொன்ன? டிமானிட்டைசேஷன் இதை பண்ணிட்டா நாடு சுபிட்சமாயிடும், கருப்பு பணம்லாம் ஒழிஞ்சிடும், அந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு கொண்டு வந்து மக்கள் பண கணக்கில் வந்து நான் கொடுக்குறேன். அதே போல் இந்த இந்தியாவே வந்து புதிய இந்தியாவை பிறந்துடும் அப்படிலாம் வந்து வாக்கு கொடுத்தீங்கல்லப்பா, இப்போ என்ன நீங்கள் சாதிச்சிங்க? இந்த டிமானிட்டேஷனால் நீங்கள் சாதிச்சது என்ன? நீங்களே சொல்லிட்டீங்க தொண்ணூத்தெட்டு சதவீத பணம் அந்த கரன்சி வந்து உள்ளே வந்துருச்சு. ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் அச்சடிச்சு விட்டதில் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் உள்ளே வந்துருச்சுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ கருப்பு பணம்னு ஒன்று இல்லைல்ல, எங்கே இருக்குது கருப்பு பணம்? யாருக்காக வந்து இந்த டிமானிட்டேஷன் கொண்டு வந்த? யாரெல்லாம் வந்து உள்ளே பதுக்கி வச்சுருந்தாலும் அந்த பணத்தை எல்லாம் சட்டப்பூர்வமாக வெள்ளையாகிறதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணீங்களே தவிர கருப்பு பணம் அல்லது இந்த சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படுகிற கரன்சி அப்படின்னு ஒன்று இருந்து அதை நீங்கள் கைப்பற்றியதாக ஒன்றுமே இல்லையே அப்படின்னு உச்சநீதிமன்றம் கிடுக்குப்பிடி கேள்வி கேட்குது. மோடி அரசாங்கத்தால் பதிலே சொல்ல முடியல. இன்னொரு பக்கம் தலைமை நீதிபதி மாண்புமிகு சந்திரசூட் அவர்கள் அவர்கள் வந்து இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை போட்டு வறுத்து எடுக்கிறார். இவர்கள் எந்த அளவுக்கு அரசாங்கத்தின் கை பொம்மையாக மாறி எதிர்கட்சிகளையும் எதிர்கட்சி தலைவர்களையும் குடைச்சலுக்குள்ளாக்குறாங்க அப்படிங்கிறத கடந்த ஒரு வாரமாக உச்சநீதிமன்றம் வந்து சும்மா ஒவ்வொரு நாளும் வந்து சவுக்கடி கேள்வி கேட்குறாங்க. அதற்கு பதிலே சொல்ல முடியல. இப்போது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால் கைது செய்யப்பட்ட ஆம் ஆத்மி கட்சி எம்பியை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. விடுதலைன்னா ஜாமீனில் விடுவிச்சிருக்காங்க. இப்போ இதே மாதிரி மற்ற தலைவர்களையும் வந்து விடுவிக்க விடுவிப்பதற்கான வாய்ப்பு வந்து உருவாகி இருக்குது. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இப்போ வரைக்கும் எத்தனை பேரை கைது பண்ணியிருக்காங்களோ அவங்கள வந்து எந்த ஒரு குற்றப்பத்திரிக்கையும் அவங்க மேலே கொடுக்காம எந்த ஒரு ஆதாரத்தையும் தராமல் அப்படியே வந்து அவங்கள உள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்? இவங்க எல்லாம் வெளியே இருந்தால் தேர்தல் நேரத்தில் பிஜேபிக்கு மிகப்பெரிய தலைவலியை தருவாங்க. இவங்க தேர்தல் வரைக்கும் உள்ளே இருக்கணும். யார்? செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், அல்லது ஆ ஆம் ஆத்மி கட்சி தலைவர் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், இன்னும் இன்னும் பல தலைவர்களை வந்து அவங்க அப்படித்தான் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இதை உச்சநீதிமன்றம் பட்டவர்த்தனமாக்கிடுச்சு. நீங்கள் கைது பண்ணதின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ மோடி அரசாங்கம் அனைத்து வழிகளிலும் அவமானப்பட்டு அம்பலப்பட்டு நிற்கிது. அதுதான் உண்மை. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் தங்கள் கட்சி இருக்கிறத காட்டிடணும், தங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குன்றதை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ பண்ணுறாங்க. அதில் முக்கியமானது என்னென்னா, இப்போ கச்சத்தீவு பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. இந்த கச்சத்தீவு பிரச்சனைங்கிறது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இரண்டு நாடுகளுக்கும் ஒரு நல்லெண்ண அடிப்படையில் வந்து இரண்டு நாடுகளும் பகிர்ந்து கொண்ட ஒரு நிலப்பகுதி அதுன்னு வச்சுக்கலாம். கச்சத்தீவை இந்தியா இலங்கைக்கு நட்பு ரீதியில் தாரை வார்த்து கொடுத்துச்சு. அப்போது இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டு, இங்கே வந்து திமுக கவர்மெண்ட்டு, இவங்கெல்லாம் இவங்க தான் தூக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு இந்த மோடி அண்டு அவரது பரிவாரங்கள் வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்க கொடுத்துட்டாங்க, அவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க. நீங்கள் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தீங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணீங்க?
நீங்கள் என்ன கிழிச்சிங்கன்னு கேட்குறாங்க. நான் கேட்குறது ஜனங்க கேட்குறாங்க. தொலைக்காட்சியிலும் அல்லது மற்ற மீடியாவிலும் வந்து அந்த செய்திகளை அல்லது மோடியோட அந்த முழங்குறதெல்லாம் பார்த்தாக்க, பத்து வருஷம் இருந்தியே நீயே பிரதமராக தானே இருந்த, நீ என்ன கிழிச்சேன்னு கேட்குறாங்க. பதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அதை விட முக்கியமானது என்னென்னா, இந்த மோடி பதவியேற்று பிரதமராக பதவியேற்று பத்தாண்டுகளில் நமது எல்லை பகுதி, அதாவது சீன ப எல்லை பகுதியில் இருக்கிற நம்முடைய நிலங்கள் வந்து கணிசமாக பறிப்பறி போயிருக்கு. கச்சைத்தீவாவது ரெண்டு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு தான் அது. ஒரு சின்ன தீவு அது. அதாவது மனிதர்கள் வாழ தகுதியற்ற தீவுகளில் அது ஒன்றுன்னு வச்சுக்கலாம். அங்கெல்லாம் ம மனுஷன் நேரம் நிரந்தரமாக யாரும் அங்கே வசிக்கிறதில்ல. அந்த ஒரு திருவிழா நடக்குது, அந்த டைமில் போயிட்டு வராங்க, அவ்வளோதான். மீனவர்கள் வலையை உலர்த்துறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. இதுதான் கச்சத்தீவு, சின்ன ஒரு பகுதி, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் என்ன விட்டு விட்டு கொடுத்துருக்கீங்க? கிட்டத்தட்ட நாலாயிரம் சதுர கிலோமீட்டர்களை சீனா வந்து அபகரிச்சிருக்கு. அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கிற முக்கியமான பகுதிகளை எல்லாம் தங்கள் பகுதின்னு சொல்லி அதற்கு சைனீஸ் பாஷையிலே வந்து பெயர் வச்சுருக்காங்க. வடக்கில் வந்து அதாவது நம்ம மக்களை ஒரு இந்த கண்ணை மூடி வந்து இந்த சேனம் கட்டின குதிரை மாதிரி வந்து வேற ஒரு பக்கம் திசை திருப்ப விட்டுட்டு இங்கே வந்து முழுசும் கோட்டை விட்டுட்டு உக்காண்ட்ருக்காரு பிரதமர் மோடி. ஆனால் இதை பற்றி ஓராயிரம் முறை எல்லாரும் கேட்குறாங்க, வாயே திறக்க மாட்டேன்றாங்க. அது பிரதமராக இருக்கட்டும் அல்லது மற்ற அமைச்சர்களாக இருக்கட்டும், எல்லோருமே பொய்யை மட்டுமே சு திரும்ப திரும்ப சொல்லி அதை உண்மை என்று நம்ப வைக்க பார்க்கிறார்கள். அதுவும் குறிப்பாக இந்த நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்களே, ஐயையோ எப்படி வந்து இவங்களெல்லாம் சகிச்சுக்கிறாங்கன்னே தெரில. அவ்வளவு கேவலமாக பொதுவெளியில் பதில் சொல்கிறார். கச்சத்தீவை பற்றி அவர் பேசுகிறார், சீனாவை பற்றி கேட்டால் வாயே திறக்க மாட்டேன்றார். அது பேசுவோம், அப்புறம் பேசுவோம், பேசத்தானே போகிறோம், இவ்வளோ தான் பதில். இந்த அளவுக்கு மட்டமான ஒரு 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 அம ஒரு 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 மனிதரை வந்து மத்திய அமைச்சராக இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதே வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த தேர்தல் நேரத்தில் தான் பிஜேபியினுடைய பொய்கள், பிரதமர் மோடி அப்படிங்கிறது எந்த எல்லை வரை சென்று பொய் சொல்வார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த தேர்தல் காலத்தில் தான் மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆகியிருக்கு. இங்கே இந்த இந்த தேர்தலில் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி அமையும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி அளிக்குது. வட மாநிலங்களில் நானூறு தொகுதிகளை பிடிப்போம் அப்படின்னு காங் பிஜேபி வந்து சபதம் போட்டிருக்கு அல்லது முன்கூட்டி முன்கணிப்பு செஞ்சுருக்கு இல்லையா? உண்மையில் இவங்களுடைய நிலைமை இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, வடக்கில் நூற்றி எண்பது இடங்களுக்கு மேலே பாஜகவுக்கு கிடைப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து அனைத்து தரப்பும் வந்து இப்போ சொல்கிறாங்க. யாரெல்லாம் அவங்க நானூறு சீட் வாங்கிடுவாங்க அப்படின்னு நம்பினாங்களோ அவங்களை கூட இல்லை கஷ்டம்தான், பாஜக அந்தளவுக்கு வராது, ஏன்னா அங்கே நிறைய கெட்ட பேர், தேர்தலில் நிற்கிறது, போட்டியிடுறதுக்கே வந்து ஆட்கள் வரமாட்டேங்கிறாங்க, பயந்து ஓடி ஒளியிறாங்க, அல்லது வழங்கப்பட்ட அந்த தொகுதியை வந்து வேணாம் எனக்கு அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாங்க. இந்த ஒரு நிலை வந்து பல அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற குஜராத், பீகார், உத்தரப்பிரதேசம் இங்கெல்லாமே வந்து நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து பாஜகவுக்கு நூற்றி எண்பது தொகுதிகள் அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் இந்தியா கூட்டணி முந்நூற்றி நாற்பது இடங்களுக்கு மேல் பெறும் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. இப்போ அப்படியே ரெண்டு மாதத்துக்கு முன்னே எப்படி இருந்தது நிலமை, இப்போ ரெண்டு மாதம் கழித்து பாருங்கள், அப்படியே தலைகளை மாறி இருக்குது. இதுதான் இந்த தேர்தல் அலைங்கிறது. இதற்கு முக்கிய காரணம் வந்து ராகுல் காந்தி தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் அவங்க அமைச்சர்கள் கூட்டணியில் கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவ்வளோ முரண்பட்டு நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் எங் எந்தெந்த மாநிலங்களில் பலமாக இருக்காங்களோ அந்த மாநிலங்களில் காங்கிரஸை முடிஞ்ச வரைக்கும் வந்து மட்டம் தட்டுறதுல தான் குறியாக இருக்காங்க. இருந்தும் கூட இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இந்த நாசக்கார பாஜக கும்பலை வந்து இங்கே அதி அதிகாரத்திலேருந்து விரட்டணுன்ற ஒரே நோக்கத்தில் ராகுல் காந்தி இந்த கூட்டணியில் பல சமரசங்களோட இந்த கூட்டணியை தொடர்றாரு. அதற்கு கிடைச்சிருக்கிற பலன்தான் இந்த முந்நூற்றி நாற்பது சீட்டுக்கு மேலே இவங்க ஜெயிப்பாங்கன்ற கணிப்பு. ராகுல் காந்தி வந்து அவரது நடைப்பயணம் இந்தியா முழுக்க அவர் நடந்துட்டார். பாரத் ஜோடோ யாத்ரா அப்படிங்கிற இந்திய ஒற்றுமை நடைப்பயணம்ங்கிறத முதல்ல கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் முதல் பகுதியாகவும், அடுத்த பகுதி மணிப்பூர் கிழக்கு மாநிலங்கள்லேருந்து வடகிழக்கு மாநிலங்கள்லேருந்து இங்கே குஜராத், மகாராஷ்டிரா வரைக்குமாக நடந்தே வந்து அவர் இந்த சாதனையை வந்து செஞ்சுருக்காரு. எல்லாரும் வந்து பாத யாத்திரைன்னு சொல்லிக்கிட்டு பாவ யாத்திரை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. என் மண் என் மக்கள்னு சொல்லிட்டு இங்கே ஒரு யாத்திரை ஒன்று நடந்தது. அண்ணாமலைங்கிற ஒருத்தர் நடத்தின கூத்து இருக்க, நினச்சா ஒரு ஒரு நாளைக்கு அப்படி போகிறது, அதுக்கப்புறம் பத்து நாள் லீவ் எடுத்துகிட்டு வந்துடுறது, இதுக்கு பேர் யாத்திரை. ஆனால் ராகுல் காந்தி அப்படி இல்லை. சொன்னதை சொன்ன நாட்களில் சொன்ன அந்த தூரத்தில் தூரத்தை வந்து நடந்தே கடந்து மக்களை சந்தித்து அவர்களுடைய துயரங்களை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். ஒரு எதிர்கால பிரதமர் என்ன செய்யணுமோ அதை வந்து அவர் ராகுல் காந்தி வந்து செஞ்சார். அதற்கான பலன் வந்து அவர் கை மேலே கிடச்சிருக்கு. அவர் எங்கெல்லாம் பாத யாத்திரை போனாரோ அங்கெல்லாம் மக்களுடைய செல்வாக்கு, மக்கள் வந்து அவருக்கு அளித்த ஆதரவு, மக்கள் அவரிடம் காட்டிய அன்பு, இவர் அவர்கள் மீது காட்டிய அன்புன்னு சொல்லி பார்க்கவே வந்து பரவசமாக இருந்தது. இதுதான் இந்த மனிதர் தான் இந்தியாவை ஆளணும், இந்த மாதிரி மனிதர்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கணும், அப்போ தான் வந்து அடித்தட்டு மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பிறந்ததுக்கு காரணம் ராகுல் காந்தி தான், அவருடைய நடைப்பயணம் தான். அதனால் இந்தியா முழுவதுமாக இப்போது பாஜகவுக்கு எதிரான அலை வீச ஆரம்பிச்சிருக்கு. அவர்கள் சட்டப்படியும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, தர்மப்படி பார்த்தாலும் வந்து அவங்க பக்கம் நியாயமே இல்லை. அதனால் இந்த மோடி தலைமையிலான இந்த அரசுக்கு இதுதான் கடைசி டேர்ம், இதுதான் கடைசி வாய்ப்பு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை இந்த இந்த நேரத்தில்.
தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக தான் நம்பர் ஒன். திமுக கூட்டணி தான் முதலிடத்தில் இருக்குது. அதற்கு அடுத்த இடத்தில் அதிமுக கூட்டணி இருக்குது. மூன்றாவது இடத்தில் அப்படின்னு சொல்லும்போது நியாயமாக யாரை சொல்லணும் தெரியுமா? நாம் தமிழர் கட்சி சீமானை தான் சொல்லணும் நீங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு தேர்தல் அவர் சந்திச்சிருக்காரு, தனியாக தான் சந்திச்சிருக்காரு, யார் கூடயும் கூட்டணி வைக்கலை, யாருக்கும் காசு தரலை, எந்த தேர்தல் தில்லுமுல்லும் அவர் நடத்தலை. அதனால் நியாயமாக அவருக்கு தான் அந்த மூன்றாவது இடத்தை கொடுத்துருக்கணும். பெரிய கட்சிகள் அப்படின்னு பார்த்தா திமுக, அதிமுக, அதே போல் இவர்களுக்கு இணையாக அல்லது ஒரு சட் ஒரு படி முன்ன பின்ன இருந்தால் கூட ஒரு பெரிய கட்சியாக தன்னந்தனியாக வந்து தேர்தலை தொடர்ந்து சந்திக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். நியாயமாக நீங்கள் மூன்றாவது இடத்தை நாம் தமிழர் கட்சிக்கு தான் கொடுத்துருக்கணும். ஆனால் பாஜக அப்படிங்கிற அந்த விஷ பாம்பு வந்து ஒரு பெரிய பூதாகரமாக வந்து இருக்கிறதா மீடியாக்கள் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்னு சொல்லிட்டு வர இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகே கூட அவங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதலிடம் திமுகவுக்கு தான், இரண்டாவது இடம் அதிமுக. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா திமுகவுக்கு இணையான ஒரு கட்சின்னா அது அதிமுக மட்டும்தான், அந்த இடம் அவர்களுக்கு தான். பாஜகன்ற ஒட்டுண்ணி இங்கே இருக்கிற சில உதிரி கட்சிகளெல்லாம் சேர்த்துக்கிட்டு நான் ஒரு பெரிய கூட்டணி பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சீன் போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எடுபடுங்கிறத நீங்கள் தேர்தல் முடிவில் தெரிஞ்சுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக தனிப்பட்ட முறையில் நான் நினைக்கிறது என்னென்னா, தமிழகத்தை பொறுத்தவரை முதலிடம் திமுகவுக்கு, இரண்டாம் இடம் அதிமுகவுக்கு, மூன்றாம் இடம் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு அப்படின்னு வந்ததுன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பாஜக அல்லது அவரோடு கூட்டணி வச்சிருக்கிற அத்தனை பேருமே வந்து சுயநலவாதிகள், தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்காக வந்து அங்கே போய் அவங்க ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இவங்களை கட்சியாகவும் நம்ம கருதக்கூடாது, அல்லது இவங்க ஜெயிச்சு வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூட கூடாது. தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் சொன்ன மாதிரி தான், பாஜக அல்லது அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிப்பதே அவமானம் அப்படின்ற ஒரு ஒரு நினைப்பு நம்ம தமிழர்களுக்கு மத்தியில் வந்து நிலவணும். அப் அதுதான் வந்து என்றைக்குமே வந்து நமக்கு ஒரு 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 பாதுகாப்பு கவசம் மாதிரி இருக்கும். பாஜக வெறுப்பு அல்லது பாஜக எதிர்ப்புணர்வு அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் நம்மளோட பலம், தமிழர்களுடைய பலமே அதுதான். இவங்களால் முட்டி மோதி எப்படியாவது வந்து ஒரு ஒரு சின்ன ஓட்டை ஏற்படுத்தி உள்ளே பூந்துடலான்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணுது இந்த பாஜக கும்பல். அது ஒரு நாளும் வந்து நடக்காது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தமிழர்கள் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் வந்து அது ரொம்ப தெளிவாக நிரூபணமாகும் அப்படின்னு நம்பலாம்.